ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜனநாயகன் திரைப்படத்தோட முதல் பாடலான தளபதி கச்சேரி பாடல் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு 3 நாட்களுக்கு பிறகு ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் தரப்பில் இருந்து ஒரு விளக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன பண்ணுறதை வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தளபதி கச்சேரி பாடல் முதல் நாளில் 12 மில்லியன் வியூஸ் வந்து வந்துள்ளதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வியூஸ் தான். அதாவது விஜய் சார் அரசியலுக்கு வந்த பிறகு வியூஸ் ரொம்பவே கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது ஸோ நேற்று இரவுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை 3 மில்லியன் வியூஸ் 3 மில்லியன் வியூஸ் என தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சே வந்தது. இதற்கு தற்பொழுது யூடியூபில் தரப்பிலிருந்து விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பொதுவாக அதிக வியூஸ் வரும்போது அது ஆர்கானிக் வியூஸா அல்லது பாட்ஸா என்பதை செட் செய்யும் சிஸ்டம் தற்போது யூடியூபில் உள்ளது அப்படின்றதையும், அப்படி ஃபில்டர் செய்து அனுப்பிய நிலையில் உண்மையான வியூஸ் அப்படின்னா கண்டிப்பாக தாமதமாகத்தான் வரும் அப்படின்னு யூடியூப் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் தளபதி கச்சேரி பாடல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகமான பேர் பார்த்ததுனால ஸோ 3 நாட்களுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து ஆயிருக்குது. அதன்படி தற்போது வரைக்கும் 34 மில்லியனுக்கு மேல வியூஸ் வந்து போயிருக்குது. விஜய் சார் அரசியலுக்கு வந்த காரணத்தினால வியூஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தற்பொழுது அதிகமான பார்வையாளர்கள் இந்த ஒரு பாடலை பார்த்த காரணத்தினால 3 நாட்களுக்கு பிறகு உண்மையான வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிய வந்திருக்குது. யூடியூப் தரப்பில் இருந்து ஒரு விளக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு தரமான சம்பவத்தை தளபதி கச்சேரி பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக 100 மில்லியன் வியூஸ் அடிக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.